அட என்னையா இது, தோனியை போய் கேப்டன்சி பொறுப்புல இருந்து தூக்கிட்டு ருத்ராஜ் காயக்வாட கேப்டனா போட்டிருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படி வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நாளைக்கு ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, எப்படா நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்க சமயத்துல சிஎஸ்கே ஃபேன்ஸ் தலையில இடி விழுகிற மாதிரி தான் இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. என்னன்னா, இந்த சீசனுக்கு சிஎஸ்கே கேப்டனா தோனி இருக்க போறது இல்ல, தோனி வந்து கேப்டன்சி பொறுப்புல இருந்து விலகிட்டாரு, தோனிக்கு பதிலா Ruturaj Gaikwad தான் கேப்டனா இருக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. இத வந்து கேட்டோடனே தோனி ரசிகர்கள் எல்லாருமே செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்கங்க. என்னப்பா பண்ணிருக்கீங்க, இது வேற தோனியோட கடைசி ஐபிஎல், இதுல வந்து தோனி கேப்டன்சி பொறுப்பை ஏத்து நல்ல டீமை வந்து கொண்டு போய் கப்பை தட்டி தூக்கி கொடுப்பாருன்னு பார்த்தா கடைசியில அவரை கேப்டன்சி பொறுப்புல இருந்து தூக்கிட்டு காயக்வாட போய் கேப்டனா போட்டிருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? ருத்ராஜ் காயக்வாட் கேப்டன்சி கண்டர்ல எப்படி வந்து இவ்வளவு சீனியர் பிளேயரான தோனி வந்து விளையாட முடியும்? நீங்க பண்றது ரொம்ப தப்பு. கடைசி ஐபிஎல்ல அவர் தான் வந்து கேப்டனா வந்து இருந்திருக்கணும், ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு தோனி ரசிகர்கள் ஒரு பக்கம் இந்த ஒரு விஷயத்துக்கு பயங்கரமா எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன கருத்துக்களை பதிவு பண்றாங்கன்னா, எப்ப சிஎஸ்கே எடுத்த முடிவு கரெக்டான முடிவு தான், தோனி வந்து இந்த தடவை ஐபிஎல் விளையாண்டுட்டு அவர் போயிருவாரு, அதுக்கப்புறம் சிஎஸ்கே வந்து லீட் பண்ணி கொண்டு போக ஒரு நல்ல கேப்டன் வேணுமா இல்லையா, அதனாலதான் தோனி போனதுக்கு அப்புறம் கஷ்டப்படுறதுக்கு தோனி இருக்கும் போதே ஒரு சீசன்ல வந்து நல்ல ஒரு கேப்டனை வந்து உருவாக்கி அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து கேப்டன்சி பொறுப்பு வந்து கொடுக்கலாம்ல, இதனால சிஎஸ்கே வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து போகும். அதனால கூட தோனி இருக்கும் போதே Ruturaj Gaikwad கையில வந்து கேப்டன்சி பொறுப்பை கொடுத்து அவர் எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்றாரு அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி சிஎஸ்கே எடுத்திருக்கிறதும் நல்ல முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த ஒரு முடிவு வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதை பார்த்துட்டு ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நீங்க எடுத்த முடிவெல்லாம் கரெக்ட் தான், இந்த முடிவு நல்ல முடிவா இருந்தா பரவாயில்ல, அதுக்கப்புறம் 2022ல ஜடேஜாவை கேப்டனா போட்டீங்க பாத்தீங்களா, அது மாதிரி ஆகாம இருந்தா சரி அப்படின்னு சொல்லி இது மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா 2022ல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். இதே மாதிரி தோனி இருக்கும் போதே ஜடேஜாவை கேப்டன் ஆக்கி அடுத்தடுத்த சீசன்ல வந்து இவரை கேப்டன் ஆக்கிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா ஜடேஜாவோட கேப்டன்சி வந்து ரொம்ப புவரா வந்துருந்துச்சு. அவரோட கேப்டன்சி புவரா இருந்தா பரவாயில்ல, அந்த சீசன்ல வந்து சிஎஸ்கே ரொம்ப ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்தாங்க. இதனால பொறுத்து பொறுத்து பார்த்து ஜடேஜாவே 8 மேட்ச் கேப்டன்சி லீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாருன்னா, எப்பா எனக்கு இந்த கேப்டன்சி சவகாசமே வேணாம், நான் ஒரு நல்ல பிளேயரா இருந்து விளையாண்டா கூட நான் நல்லா விளையாடுவேன், தோனியே கேப்டனா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து தோனிக்கிட்டே கேப்டன்சி பொறுப்பு வந்து ஒப்படைச்சிட்டாரு. அந்த மாதிரி கதை ஆகாம இருந்தா சரி, Ruturaj Gaikwad வந்து நல்ல ஒரு கேப்டன்சியை கொடுத்து நல்ல டீமை வந்து சிஎஸ்கே டீமை வந்து கொண்டு போனா பரவாயில்ல, அதை விட்டுட்டு இவரும் கேப்டன்சில வந்து சொதப்புனாரு, கஷ்டமா வந்து போயிடும். தோனியோட கடைசி ஐபிஎல் வேற, அதனால நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. ஸோ இந்த ஐபிஎல்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து போன தடவை கப் அடிச்ச மாதிரி இந்த தடவை கப் அடிச்சு மும்பையோட சாதனையை வந்து நம்ம வந்து முறியடிக்கணும், போன தடவை சமன் பண்ணோம், இந்த தடவை முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு மேட்ச்ல சிஎஸ்கே என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, தோனி வந்து என்ன பண்றாரு அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சிஎஸ்கேவோட கேப்டன் மாத்தினதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.